சென்னை நந்தனம் அரசு கல்லூரி கேன்டீனில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தலைநகர் சென்னையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக கல்லூரி கேன்டீன் உரிமையாளர் மாஸ்டர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அமமுக பொதுச் செயலாளர் தினகரன், தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். பீகாரை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகொலை சம்பவத்தையும் நந்தனம் அரசு கல்லூரி கேன்டீனில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தையும் கண்டித்து தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழக மக்களுக்கும் பாதுகாப்பில்லை, பிழைப்புக்காக தமிழகத்தை நம்பி வந்தவர்களுக்கும் பாதுகாப்பில்லை என்ற சூழலைத்தான் திமுக அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்று திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். உள்ளம் தேடி இல்லம் நாடி என்கிற தலைப்பில் தமிழகம் முழுவதும் premalatha vijayakanth சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் தற்போதைய சூழலில் நான்கு முனை போட்டி நிலவ வாய்ப்புள்ளது என்றும், தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் உள்ள நிலையில் சரியான நேரத்தில் சரியான கூட்டணி அமைத்து கூட்டணி தொடர்பாக அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் பிரேமலதா கூறினார். முன்னாள் முதல்வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் இக்கட்டான அரசியல் சூழ்நிலையில் தவித்து வருகிறார். பெரியகுளம் கைலாசப்பட்டியில் தேனி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பி எஸ், தேர்தலில் போட்டியிடுவதற்காக இந்த இயக்கம் துவங்கவில்லை, கட்சியை மீட்பதற்காகவே துவக்கப்பட்டது. அதிமுகவில் இணைய நாங்கள் தயார், டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் தயாரா என்று ஓ பி எஸ் வெளிப்படையாக இபிஎஸ்ஐ நோக்கி கோரிக்கை வைத்துள்ளார். அதிமுகவில் இணைய நாங்கள் தயார் என்று ஓ பி எஸ் கோரிக்கை வைத்த நிலையில் அதை இபிஎஸ் முற்றிலும் நிராகரித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, நான் பலமுறை சொல்லிவிட்டேன், அவர் நான்கு வருடமாக கட்சியில் இணைய வேண்டும் என கேட்டு வருகிறார். அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவின்படி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். எனவே அவரை கட்சியில் சேர்ப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்று தடாலடியாக இபிஎஸ் பேசியிருக்கிறார். தவெக அடுத்தடுத்து தனது அரசியல் நகர்வுகளை அதிரடியாக செய்து வருகிறது. வரும் இரண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா கட்சியின் தலைமை நிலைய செயலகத்தில் நடக்க இருக்கிறது என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் முழு தேர்தல் அறிக்கைகள் தயாரிப்பதில் மும்முரம் காட்டி வரும் நிலையில் தவெகவும் இப்போட்டியில் குதித்திருக்கிறது. முன்னதாக அமைக்கப்பட்ட தவெக தேர்தல் அறிக்கை குழு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மதுரையிலிருந்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களிடமே அவர்களது தேவைகளை கேட்க இருக்கிறது.
அதிமுகவை ஊழல் சக்தி என்று விஜய் விமர்சித்த நிலையில் நேற்று சேலத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இபிஎஸ் ஒருபடி மேல் சென்று விஜயை அட்டாக் செய்திருக்கிறார். விஜய் ஒரு சிறந்த நடிகர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சிறந்த அரசியல்வாதி என்பவர்கள் நாங்கள்தான். இந்த ஆட்சியை எதிர்த்து கூட அவரால் பேச முடியவில்லை. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். யாருக்காக உயிரிழந்தனர்? விஜயின் பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் அது. அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? நேரடியாக கரூருக்கு சென்றிருக்க வேண்டும். நாங்கள் செல்லவில்லையா? அவர்களுக்கு ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியவில்லை. நீங்கள் கட்சி நடத்தி என்ன செய்ய போகிறீர்கள்? திட்டமிடாமல் இவர்கள் கரூர் சென்ற காரணத்தினால்தான் நாற்பத்தி ஓரு பேர் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தனர் என்று பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் இபிஎஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பொருளாதார ஆய்வறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் நேற்று தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் முதல் ஏழு புள்ளி இரண்டு சதவிகிதம் வரை இருக்கும் என அதில் கணிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஐரோப்பிய ஒன்றியத்தின் எழுபத்தி ஏழு நாடுகளிலும் இப்போது இந்திய தயாரிப்புகளுக்கான கதவுகள் அகல திறக்கப்பட்டிருக்கிறது. இந்திய உற்பத்தியாளர்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும். உலக தரத்திலான பொருட்களை உற்பத்தி செய்து சந்தையை இந்திய தயாரிப்புகளால் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று பிரதமர் பேசினார்.